நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கட்டுக்கடங்கா கூட்டத்தை கண்டு கலக்கமடைந்த முதல்வர் பேசிக்கொண்டிருக்கின்ற போதே வந்த அதிர்ச்சி தகவல். என்னப்பா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? நேத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஷசாராய மரணங்களை கண்டித்து கள்ளக்குறிச்சியில ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பல விஷயங்கள் சுவாரஸ்யமாக நடந்தது. இரண்டாவது, பல தகவலையும் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். முதல்வர் பதவி விலக வேண்டும், ஏன் பதவி விலக வேண்டும் என்பதற்கான ஆதாரங்களை வெளியிட்டார். அதே மாதிரி நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, அந்த மருத்துவத்துறை அமைச்சர் போன்றவங்க இந்த தமிழகத்தை வழி நடத்தினா தமிழகம் உருப்படுமா அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்கிறாரு. ஸோ ஒட்டுமொத்தமாக நேற்று கள்ளக்குறிச்சியில் எடப்பாடி பழனிசாமி பேசினார் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யங்களை பார்த்துலாமா? அதுக்கு முன்பாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கிட்டையும் சொன்னீங்கன்னா அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலை பார்ப்பாங்க, பல கருத்துக்களையும் அவங்களும் தெரிந்து கொள்வார்கள். முதல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசாங்கம் பாருங்க அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுகிறது, கட்டுக்கடங்கா கூட்டமானது இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆர்ப்பரித்து வருகிறது. அதை நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் காவல்துறையை வைத்து அடக்குமுறையை ஏவி அத்தனை பேரையும் கலைக்கிறாங்க. ஆனா கூட்டத்துக்கு போகக்கூடாது என்பதற்காக இடையிலேயே மறித்து கைது செய்கின்றார்கள், பேருந்துல ஏத்துறாங்க, திருப்பி அனுப்புறாங்க. இங்க இருக்கின்ற கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது நம்ம முதல்வருக்கு கிளி வந்துட்டு இருக்கோம். இன்னும் பொதுமக்களா இருந்தாலும் சரி, தொண்டர்களா இருந்தாலும் சரி, இன்னும் ஒன்று கூடி இருந்தார்கள் என்றால் இவங்க தடுக்காம விட்டுட்டு உண்மையாகவே கட்டுக்கடங்காத கூட்டத்தை பார்த்து முதல்வர் கலக்கமடைந்திருப்பார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி, ஏங்க காற்றுக்கு ஏதாவது தடை போட முடியுமா? அதே மாதிரி அடக்குமுறையால் அதிமுக தொண்டனை பணி வச்சிட முடியுமா? எத்தனையோ சோதனைகள்லாம் கண்டு இன்னைக்கு அதிமுக ஆனது இவ்வளோ பெரிய கழகமா இருக்குது, தமிழகத்தை ஆண்டு இருக்குது. ஏழை எளியோருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட கழகம் புரட்சி தலைவரால். புரட்சி தலைவியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பேரை ஓட விட்டு அடித்து அடக்குமுறையெல்லாம் தூள் தூளாக்கி எங்களை எல்லாம் ஆளாக்கி இருக்கிறாங்க. அதனால காவல்துறை வைத்து நீ மிரட்டினு வச்சுங்களேன், அதற்கெல்லாம் நாங்க பயப்படுகின்ற ஆளா அப்படின்னு சொல்லிவிட்டு வருகின்ற கூட்டத்தை கண்டு பயந்துட்டியா சாமி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லு, அடக்குமுறையெல்லாம் ஏவாதாப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த தருணத்துல இந்த தமிழக அரசாங்கமானது உண்மையை சொல்றதே கிடையாதுப்பா. ஏன்னா ஊடகத்துல பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்து விட்டார்கள்ன்றாங்க. ஆனா அரசாங்கமானது ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்து விட்டார்கள்னு சொல்றாங்க. எதையா நம்புறது அப்படின்னு பேசி கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென பக்கத்திலிருந்து ஒருத்தர் செய்தி சொல்றாங்க, ஏங்க இப்ப கூட ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபமா சொல்லுவாங்க. உடனடியாக எடப்பாடி பழனிசாமி இப்பதான் ஐம்பத்தி எட்டு பேர் அரசாங்கம் சொன்னதை நான் சொன்னேன், பார்த்தா இன்னொருத்தர் உயிரிழந்துட்டாங்களாம். அதனால உயிரிழந்த எண்ணிக்கை எவ்வளவுதான்யா?
பாவமா இருக்குயா, அப்பாவி மக்கள் இந்த விஷ சாராயத்தை குடிச்சிட்டு சாகின்றதெல்லாம் கேட்கும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கொண்டு இருக்கின்ற போது மரண எண்ணிக்கை உச்சம் தொட்டதுனால அதிர்ச்சியில் உறைந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அதுவும் இல்லாம நாங்க சிபிசிஐடி வேணாம், சிபிஐ விசாரணை கேட்பதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்க ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே மரக்காணம் செய்யூர் பக்கத்துல மரணம் அடைந்த பிறகு எல்லாவற்றையும் ஒழிச்சிட்டோம், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. அதுவும் இல்லாம இந்த மாதிரியான விஷ சாராய மரணங்களை தடுப்பதற்காக மாதா மாதம் காவல்துறை உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு நான் ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆலோசனை கூட்டம் போட்டீங்களா? இல்ல ஆலோசனை கூட்டத்தில் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டார்களே, உங்களுடைய ஆலோசனை கேட்டு நடவடிக்கை எடுத்தாங்களா? அப்படி நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இப்போ ஏன் நடந்தது? பதில் சொல்லு. அதனால நீங்க சொல்றதெல்லாம் பொய் சாமி, நீங்க நடவடிக்கை எடுக்கல, ஆலோசனை நடத்தல. இரண்டாவது, சிபிசிஐடி விசாரணை தேவையில்ல. ஏன் தெரியுமா? ஒரு சிட்டியினுடைய மைய பகுதியில் விஷ சாராயத்தை விற்கிறான். எப்படி விற்பான்? கட்சிக்காரன் துணை இல்லாம அதெல்லாம் நடந்திருக்குமா? அதனால உங்க ஆட்கள் போய் விசாரிச்சாங்கன்னா கட்சிக்காரன் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டான் சாமி. அதனால எங்களுக்கு சிபிஐ விசாரணை தான் வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி, அதாவது இந்த விஷ சாராய விஷயத்துல பல பெரும் புள்ளிகள் இருக்கிறாங்க. அந்த பெரும் புள்ளிகள் எல்லாம் சிக்க வேண்டும் என்றால் நாங்க நீதிமன்றம் போயிருக்கோம். அந்த நீதிமன்றமானது எங்ககிட்ட என்ன கேட்டுருக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே மாதிரியான மரணங்கள் நிகழ்கின்ற பொழுது தமிழக அரசாங்கமானது உறுதியளித்தது. அப்படி உறுதியளித்த மாதிரி என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது, அதை கொண்டு வந்து கோர்ட்டில் வந்து தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, அவங்க நடவடிக்கை எடுக்கலன்னா ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற விஷயத்தையும் கொண்டு வந்து தாங்க. அதனால எடுத்தது எடுக்காதது ரெண்டுத்தையும் தயார் பண்ணி வச்சிருக்கோம். நீதிமன்றம் போயிருக்கும், நீதிமன்றமானது அனைத்தையும் பார்க்கும், பார்த்துட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடும். பாருங்க, இப்போ கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறையை வச்சு மிரட்டுவீங்க. எந்த ஒரு மிரட்டலுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம், எல்லா தியாகத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லி, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் பேசின விஷயத்தை நீங்க பாத்தீங்களா? அரசாங்கத்தை காப்பாற்றும் விதமாக அண்ட புழுகு ஆகாச புழுக வெளியிட்டு இன்னைக்கு அவர் சொன்ன பொய்யினால ஐம்பத்தி ஒன்பது பேர் அரசாங்கத்தினுடைய எண்ணிக்கைப்படி உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒரு மனிதனுடைய பொய்க்கு இத்தனை பேரா? அதுவும் இல்லாம ஆளுங்கட்சிக்காரன் இதில் இருக்கிறான் அப்படின்னு சொன்னதுக்கு அத்தாட்சி வேணுமா? அட அந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பேட்டியளித்தார் பாருங்க, இது விசசாராய மரணம் இல்லை என்று சொல்லிட்டு அந்த வீடியோவை போடுறார்.
இரண்டாவது, கடந்த காலங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் மரக்காணம் செய்யூர்ல இந்த மாதிரி விஷசாராய மரணங்கள் நிகழ்ந்து விட்ட பிறகு நடவடிக்கை எடுத்தார் இல்லையா? அப்ப அவர் பேசின வீடியோவையும் எடப்பாடி பழனிசாமி போடுறார். அதே மாதிரி தான் இப்போ கட்சிக்காரன் வந்து இந்த விஷசாராயத்தை வித்தான், அவன் திமுக காரன் தான் அப்படின்றது மக்களுக்கு தெரியப்படுத்துறாராம் எடப்பாடி பழனிசாமி. அதையும் வீடியோவாக ஆதாரத்துடன் வெளியிடுறாருங்க ஆர்ப்பாட்டத்தில். ஏன்னா சோசியல் மீடியாவில் திமுக காரன் தான் விஷசாராயத்தை வித்தான் அப்படின்ற விஷயமானது பரவி இருக்குது. சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க. ஆனால் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கின்ற பொதுமக்கள் திமுக காரன் பின்னணியில் இருக்கிறான் இந்த சதியில் அப்படின்னு தெரியணுமா இல்லையா? ஸோ அவன் வீட்டில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவருடைய படம் ஒட்டியிருக்கு. அது மட்டும் இல்லை, உள்ள ஒரு கட்ட பீரோ வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த கட்ட பீரோவில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவருடைய போட்டோ ஒட்டிருக்கான். அதனால கட்சிக்காரன் ஏன் வித்திருக்கான் பாரியா இங்க ஆதாரத்தை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கதவை காட்டியிருக்கிறாரு. கூடவே இந்த மாதிரிலாம் வித்திருக்கான்ல, இவன் மீதெல்லாம் என்ன நீ நடவடிக்கை எடுத்திருக்க சொல்லுங்க பார்க்கலாம். இங்க இருக்கின்ற முதலமைச்சருக்கு நாட்டில் என்ன நடக்குது என்றே தெரியல. என்ன நடக்குது என்றே தெரியாம நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா இனிமே இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் அப்படிங்கிறாரு. இது வரைக்கும் ஒடுக்குனது என்ன? இல்ல இந்த விஷயம் நடந்த பிறகு என்னத்தை ஒடுக்கி இருக்கீங்க அதையே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்களே, யார் பொறுப்பு? யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்றுக்குங்க, நாங்க சிபிசிஐடி விசாரணையை ஏத்துக்கிறோம். நீங்க யாருமே பொறுப்பேற்றுக்க மாட்டீங்க, அதிகாரிகள் தான் இதுக்கெல்லாம் பொறுப்புன்னு சொல்லிட்டு அவங்கள பலி கொடுத்துருவீங்க. ஆனா கட்சிக்காரன் வித்துருக்கான். கட்சிக்காரன் பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலையிலிருந்து சாராயத்தை கொடுத்துருக்கான், அவனெல்லாம் கைது பண்ணவே இல்லை. இப்படி கட்சிக்காரனை ஒட்டுமொத்த பேரையும் தப்பிக்கின்ற இந்த நிகழ்வுக்கு சிபிசிஐடி விசாரணையா? அதில் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, கல்வராயன் மலையில போய் ஆடு மாடு மேய்ச்சாங்கன்னா அவங்க அத்தனை பேரையும் கைது பண்ணிடுவாங்களா காவல்துறையினர்? ஆனா அட காய்ச்சி அங்கிருந்து கொண்டு வந்து கள்ளக்குறிச்சியில வித்துருக்கிறான், அவனை விட்டுருக்காங்க. எப்படி விட்டாங்க? எல்லா கட்சிக்காரன் யோ அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றாருங்க. அதுவும் இல்லாம நாங்க சட்டமன்றத்துல மக்கள் பிரச்சனையை தான் பேசுவோம். ஆனா அங்க இருக்கின்ற சபாநாயகராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தினுடைய மாண்பை குலைத்து விட்டாரு, மக்கள் பிரச்சனையை பேசவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. கள்ளக்குறிச்சி சம்பவத்தை விடவா சட்டமன்றத்துல பேச வேண்டிய முக்கியமான பிரச்சனை இருக்குது? கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது உயிர்கள் போயிருக்குது. இதை பற்றி சட்டமன்றத்தில் பேச வேண்டுமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இதை பற்றி பேச வேண்டுமா? மற்ற எவற்றை பற்றி பேச வேண்டும்? அதை சொல்ல சொல்லுங்க. கடந்த காலங்களில் சட்டமன்ற மாண்பை யார் காப்பாத்தினாங்க, யாரு சட்டமன்ற மாண்பை கெடுத்தாங்கன்னு நீங்க பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அன்றைக்கு சட்டமன்றத்தில் சபாநாயகர் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறக்கிட்டு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் மேலே போய் உட்காந்துருந்தாங்க பாருங்க. அந்த வீடியோவை போட்டு காட்டினார். இந்த அளவுக்கு சட்டமன்றத்துடைய மாண்பை குலைக்கக்கூடிய திமுக மக்கள் பிரச்சனையை பேசலாம் வாங்க அப்படின்னு அழைக்கின்ற பொழுது சட்டமன்றத்துக்கே நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வரவே இல்லை. நான் வந்து சட்டமன்றத்துடைய மாண்பை நான் கெடுக்கிறேனா அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் மக்கள் பிரச்சனையை பேசணும் என்று வேண்டுகோள் வைக்கிறோம், எங்களை காவல்துறை மூலமாக வெளியேற்றுகின்றார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு, நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஓமி பிரிசோல் இருக்கிறது, அதுலேயும் நான்கு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பாக்கெட் இருக்குது அப்படின்னு சொன்னாராம். ஆனால் அது அல்சருக்கான மாத்திரையாம். ஆனால் நம்முடைய எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் செமி பிரிசோலோ அது என்ன மருந்தோ அந்த மருந்து தான் வந்து மெத்தனால முறிக்கக்கூடிய ஒரு மருந்தான். அந்த மருந்து எங்கே அப்படின்னு கேட்கின்ற போது அதை பற்றி வாயே திறக்கல. இல்லாத மருந்தை இருக்குதுன்னு சொல்லி போட்டாரு. அதனால மருந்து இல்லாம நிறைய பேர் மரணம் அடைந்து விட்டார்கள். ஸோ இப்போ எரிகின்ற தீயில என்ன ஊத்துறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிவிட்டு உரிய மருந்து கொடுக்கலையே அப்படின்னு கேட்டா, இங்க இருக்கின்ற மருத்துவத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாம எரியிற தீயில எண்ணெயை ஊத்தி கலவரத்தை மூட்டுறோம். மக்களை காப்பாற்றாத நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இருந்தா இந்த நாடு உருப்படுமா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அமைச்சரையும் ஒரு புடி புடிச்சிட்டு, ரெண்டாவது நம்ம முதலமைச்சருக்கு வருகின்றார் எடப்பாடி பழனிசாமி. என்ன சொல்றாரு தெரியுமா? ஆனா சைலேந்திர பாபு அப்படின்ற ஒருத்தர் இருந்தாருங்க, டிஜிபி. அவர் ஒவ்வொரு முறையும் வந்து கஞ்சா one point zero, two point zero, three point zero, four point zero அப்படின்னு சொல்லிவிட்டு ஜீரோ ஜீரோவா பேசிக்கிட்டே இருப்பாருங்க. அப்படி களத்தில் இறங்கி நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது அவர் சொல்லுவார், நாங்கள் கஞ்சா வித்தவங்க மீது ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு வழக்குகள் பதிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாருங்க. ஆனால் கைது பண்ணது நூற்றி நாற்பத்தி எட்டு பேருன்னு சொல்லுவாங்க. ஏம்பா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு வழக்குகள் பதிந்திருக்கிறீங்க கஞ்சா போதைப் பொருள் தொடர்பாக. ஆனால் அத்தனை வழக்குகள் பதிந்திருக்கின்ற போது குறைந்தபட்சம் ஒரு பாதி பேராவது கைது பண்ணலாமே. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குல வெறுமனே நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் தானே கைது பண்ணீங்க, மீதிலாம் எங்க? அப்படின்னா இந்த கட்சிக்காரனே வந்து இந்த விஷயத்தை செஞ்சதுனால தான் கட்சிக்காரன் அல்லாதவன்லாம் கைது பண்ணிட்டு மற்றவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கிலிருந்து விடுதலை செஞ்சிருக்காங்க. அதனால தான் தொடர்ச்சியாக போதைப் பொருளானது இருந்துகிட்டே இருக்கிறது. ஆனா கொள்கை விளக்க குறிப்பை நான் முதலமைச்சர் ஐயா அவர்கள் படிக்கிறாருங்க சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்போ கஞ்சா ஒழிப்பும் போதைப் பொருள் ஒழிப்பிலும் எவ்வளவு வழக்கு பதிந்திருக்கிறோம், எவ்வளவு பேரை கைது பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாருங்க.
வழக்குக்கும் கைது பண்ணவங்களுக்கும் வித்தியாசம் என்பது ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள், கைது நூற்றுக்கும் குறைவானது. இப்படி இருக்கும் பொழுது எவ்வளோ பேரை தப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் அந்த எழுதி கொடுத்தான்ல அவனையாவது கூப்பிட்டுருக்கணும், இல்லை இந்த போதைப் பொருள் மீது வழக்கு பதிந்தாங்களே அவங்களையாவது கூப்பிட்டுருக்கணும். என்னப்பா இவ்வளோ வழக்கு போட்டிருக்கியே, ஆனால் கைது என்பது கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? ஆனால் யாரோ ஒருத்தரை எழுதி கொடுத்ததை அப்படியே வந்து சட்டமன்றத்தில் பதிவு வைக்கிறாருன்னா இந்த மாதிரி முதலமைச்சர்லாம் இன்னும் பதவியில் இருக்கணுமா? அதனால எதுவுமே தெரியாத ஒரு பொம்மை முதலமைச்சர் இங்கே இருக்கிறாரு. இவரால வச்சுக்கின்னு இந்த நாட்டை ஆள முடியாது. அதனால இவர் பதவி விலக வேண்டும்.
அதற்கு என்ன சொல்றாங்க? அல்சருக்கு கொடுக்கிற மாத்திரை ஒமிப்ரசோல், அந்த மாத்திரை காட்டி இதை தெரிவிக்கிறார். நான் ஒன்னும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கார். ஸ்டாலின் போல நான் அல்ல, நான் பொம்மை முதலமைச்சராக இருந்ததில்லை. ஆக மக்கள், அப்பாவி மக்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைத்துக் கொண்டு என்ன மருந்தை அவர்களுக்கு செலுத்தினால் குணமடையும் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். எங்களிடத்திலும் மருத்துவர் இருக்கின்றார்கள். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏழை மக்களை காப்பாற்றுவதற்கு பதிலாக அந்த முறையான சிகிச்சை அளிக்காத காரணத்தினாலே பல உயிர்களை இழந்திருக்கின்றோம்.
நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சரும் உயர் அதிகாரிகளும் நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட வந்து தவறான தகவல் தந்தா கூட அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே போயிடுறாராம். ஆனால் நான் அப்படி கிடையாது. எந்த மருந்து இல்லை, எந்த மருந்து போட்டால் குணமாகும், எல்லா விவரத்தையும் கேட்டுக்கொண்டவன் நான். அதனால் இந்த விஷசாராய விஷயத்தில் திமுக காரங்க இருக்கிறாங்க. கடந்த காலங்களில் நீங்கள் இதே சிபிசிஐடி விசாரணை போட்டீங்க, யாரும் ஒழுங்காக வேலை பார்க்கல. அதன் மூலமாக விஷசாராயத்தை ஒழிக்க முடியல. மீண்டும் அதே மாதிரி ஒரு விசாரணை என்றால் எங்களுக்கு தேவையில்லப்பா, நாங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கிறோம். கோர்ட்டானது கண்டிப்பாக மக்களுக்கு நீதி கிடைக்கிற மாதிரி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடும். அன்னைக்கு இந்த தவறில் தொடர்பு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த திமுக காரனும் மாட்ட போறான் பாருங்க. அன்னைக்கு தான் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தெரிய போகுது அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லும் பொழுது திமுக காரங்க சொல்றாங்களா, மக்கள் எங்க மீது அசையாத நம்பிக்கை வச்சிருக்காங்க, அதனால தான் நாற்பதுக்கு நாற்பது இடங்கள் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம், அடுத்தது இருநூறு இடங்கள் வெற்றி பெறுவோம் சட்டமன்றத்தில் அப்படின்னு வந்து பேசுறாங்களாம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நாற்பதுக்கு நாற்பது இடங்கள் கொடுத்தாங்க பாருங்க, உங்க மேல நம்பிக்கை வச்சு. அந்த நம்பிக்கையை சிதைக்கும் இடமாகத்தான் அந்த வெற்றி வந்த ஒரு வாரத்துக்குள்ள ஐம்பத்தி ஒன்பது பேரை கொன்னுட்டீங்களே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி, இந்த ஐம்பத்தி ஒன்பது பேர் மரணங்கள் தான் திமுக ஆட்சிக்கான முடிவுரையாக இருக்க போது. நீங்க என்ன அடக்குமுறை ஏவினாலும் சரிங்க, இந்த பிரச்சனையில ஒரு முடிவு கிடைக்காத வரைக்கும் நாங்க முடங்க போறதில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஆளுநராண்ட போறேன். ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய தொடர்பாக ஆளுநரை சந்தித்து இந்த அரசாங்கத்துக்கு கட்டங்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்த போறோம். அடுத்தடுத்த போராட்டங்களால் மக்களுக்கு நியாயம் கிடைக்க வைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஆளுநரை போய் சந்திக்க போறாரு. நேற்று தான் அண்ணாமலை அவர்கள் ஆளுநரை சந்தித்தாரு. இன்னைக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆளுநரை சந்திக்கின்றார். ஏன் தொடர்ந்து ஆளுநரை சந்திக்கிறாங்க? ஆளுநரால தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆளுநரை சந்தித்தால் செய்திகளில் வரும். செய்திகளில் வருகின்ற பொழுது அது மக்களிடையே கவனம் பெறும். திமுக தவறுகள் என்ன என்பது பற்றி மக்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் ஆளுநராண்ட போயிட்டு புகார் அளிப்பாங்க. அது ஒரு சம்பிரதாயம் தான். ஒருவேளை ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக அந்த மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துக்கினே இருக்கிறாங்கப்பா தமிழக அரசாங்கம், என்னப்பா நீங்கள் நடவடிக்கை எடுத்துருக்கீங்க, அட கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு ரிப்போர்ட் வேண்டுமானாலும் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா உள்துறை அமைச்சகத்துக்கு, டெல்லியில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளும் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களும் திமுகவுக்கும் இந்த விஷ சாராயத்துக்கும் இருக்கின்ற தொடர்பை பற்றி புட்டு புட்டு வச்சிருக்காங்க. நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு ரிப்போர்ட்டை தயார் பண்ணி அனுப்புவார். அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் மத்திய உள்துறை அமைச்சகமாது திமுக அரசாங்கத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள்துறை செயலாளரை அழைத்து என்ன நடக்குது தமிழகத்தில், எல்லா கட்சிகளும் உங்க மீது புகார் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே, என்ன பண்ண போறீங்க, ஒழுங்கா ஆட்சி நடத்துறீங்களா இல்லையா, டெல்லிக்கு வேட்டு வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிவிட்டு உள்துறை செயலாளருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆக மொத்தத்தில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஆளுநரை சந்திக்க போகின்றார். ஆளுநரை சந்திச்சுட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர் முன்பாக என்ன பேசுறாருன்னு பார்த்துட்டு அதை உங்ககிட்ட நான் தரேன். அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைந்துருங்க. நன்றிங்க.